ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் இந்த பூம் ஹெட்செட்டை வாங்கினோம். கொடுக்கும் போதே ஒன் சைடு தான் கேட்குன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தோம், ஒன் சைடு தான் கேட்குது. ஏன் இந்த ஹெட்செட்டை வாங்கினோம்னா, நாங்கள் ரொம்ப நாளாக காதில் கரெக்டாக உட்காராம ஒரு பூம் ஹெட்செட் வாங்க நினச்சோம். அதே மாதிரி கிடச்சிக்கிச்சு. அந்த ஒன் சைடு ப்ராப்ளத்தை நம்ம சரி பண்ண முடியுமான்னு கழட்டியே பார்த்துக்குவோம். ஆனால் அவ்வளோ மோசமாக இருக்கு உள்ள. வாங்கி ரொம்ப நாள் இருந்திருக்கும் போல், ரொம்ப டஸ்ட்டாக இருக்கு உள்ள. ஏதாவது லாக் சிஸ்டம் போல் வரமாட்டேங்குது கரெக்டாக. என்ன இருக்கு?
போர்டு வித்தியாசமாக இருக்குது.
ஆனால் சவுண்டு இந்த பக்கம் தான் கேட்கல, நாங்கள் தான் மாற்றி கழட்டிட்டோம். இந்த சைடு உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே வகை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்ட்டு. போஸ்ட் மரத்தில் இருக்க வயர் மாதிரி கொச கொசன்னு இருக்குது. இதில் வந்து ரெண்டு மதர் போர்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுதான் மெயினான மதர் போர்டு போல். ஸ்பீக்கர் ஒன் சைடு ஏன் கேட்கலன்னு கண்டுபிடிச்சாச்சு. இந்த ஒரு வயர் மட்டும் கட்டாக இருக்குது. இந்த வயர் வந்து இந்த ஸ்பீக்கரில் இன்னொரு லைனில் போகும் போல். அதை நம்ம சால்டிங் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்ட்டு. இல்லை ப்ராப்ளம்னு வந்தால் இந்த மாதிரி சின்ன சின்ன வயர் கண்டதாக தான் இருக்கும்.
இதில் நிறைய வயர்லாம் கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா இதோட கண்ட்ரோலரை பார்த்தாலே தெரியும். வால்யூம் அப் பண்ணுறது, டவுன் பண்ணுறது, அப்புறம் வந்து வால்யூமை மியூட் பண்ணுறது. இது இதிலே வந்து இன்பில்டாக மைக் இருக்குது. அந்த மைக்கை வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது. அப்புறம் அதில் வந்து லைட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த லைட்டை வந்து ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற சுவிட்ச் இருக்குது. ஆனால் இதுதான் என்ன சுவிட்சுன்னு தெரியல.
இந்த ஃபோனில் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஹெட்ஃபோன் ஜாக்லாம் இல்லை, யூஎஸ்பி போட்டு தான் இருக்குது. நம்ம ஓடிஜி மூலமாக தான் கனெக்ட் பண்ணணும். ம் ரெண்டுலேயும் சவுண்டு கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஆ மாட்டிடுவோம்.
நீ செக் பண்ணி பார்த்துட்டு நான் வந்துடுறேன்.
ம் விஜய் இதை போட்டு பார்க்குமே.
என்னடா வைப்ரேட் ஆகுது? நீ டம் டம் டம்னு அடிக்கிற அடியா. ப்ளே ஸ்டேஷனில் கேம் விளாடும் போது ஏதாவது ஷூட் பண்ணும் போதெல்லாம் அந்த கண்ட்ரோலர் வந்து வைப்ரேட் ஆகும். ஸோ அது மாதிரி ஆகுது.
யூஸ் பண்ணி பார்த்ததில் சவுண்ட் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. உள்ளே வந்து ஒரு வெள்ளை கலரில் கொடுத்துருக்காங்க. அது வந்து வைப்ரேட்டரு. அது வந்து நம்மளுக்கு ஒரு தேட்டர் ஃபீல் கொடுக்குது. ஆனால் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணால் காது வலிக்குது. இதில் வந்து இந்த வைப்ரேட்டரு அது இதுன்னு லொட்டு லொசுன்னு கொடுத்து ரொம்ப வெயிட்டாக வேறு இருக்கா, எங்கே போட்டு அப்படியே தலையை போட்டு அமுக்குது. இப்போ நான் பேசுகிறது இந்த மைக் மூலமாக தான் ரெக்கார்ட் ஆகுது. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இது ஒரு கேமிங் ஹெட்செட் தான். நாங்கள் ப்ளே ஸ்டேஷனில் கனெக்ட் பண்ணி விளாட முடியுதான்னு பார்க்க போகிறோம்.